வணக்கம், ரங்கன் வாஸ்து சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். சேனல் வாயிலாக மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. பாழடைந்த வீடுகளை பராமரிக்காமல் விட்டால் என்ன ஆகும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். போதுமான பணம் இல்லாத காரணத்தினால் நீண்ட காலமாக கட்டப்படாமல் பாழடைந்த நிலையில் விடப்பட்ட கட்டடங்களெல்லாம் அப்படியே இருந்ததென்றால் அதில் எதிர் சக்திகளெல்லாம் குடிகொண்டு விடும் என்று சொல்கிறார்களே, அது உண்மையா? பொதுவாக சிறுக கட்டி பெருக வாழ் என்று ஒரு பழமொழி உண்டு. கட்டுவதிலேயே பரந்துபட்டு கட்டாமல் இருந்தால் நல்லது என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். பரந்து பெரிதாக கட்டினால் அதில் 2 அறைகள் பூட்டி வைத்திருக்கும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். கட்டியதனைத்தும் பயன்பாட்டிற்கு வர வேண்டும். ஒரு வீடு என்று கட்டுகிறோம், அது அரை சென்டாக இருந்தாலும் சரி, 5 சென்டாக இருந்தாலும் சரி, அத்தனையையும் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தாம இருக்கக்கூடாது. பயன்படுத்தாமல் இருக்கும்போது அதில் எதிர்மறை சக்திகள் குடிகொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சாதாரணமாகவே விட்டுவிட்டாலே புழு பூச்சி எல்லாம் வருகிறது அல்ல, அது நமது கண்ணுக்குத்தான் தெரிந்திருக்கிற மாசு. கண்ணுக்கு தெரியாத மாசு காஸ்மிக் கதிர்கள் அடிப்படையில் வைத்து பார்க்கும்போது நாம் பயன்படுத்தாம இருக்கிற இடத்தில் ஒரு நெகட்டிவ் ஃபார்ம் ஆகும். அதிலும் பாழடைந்த வீடுகள் இடங்களெல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அது நமது சந்ததிகளை மிகவும் பாதிக்கும். 2 மாதத்திற்கு முன்பு ஒரு தம்பதி வந்திருந்தார்கள். ஈரோட்டுக்காரர்கள், பாரம்பரியமாகவே பணக்காரர்கள், 4 தலைமுறையாகவே நல்ல வசதி வாய்ப்புகளுடன் இருக்கிறார்கள். இவர்களுக்கு திருமணம் முடிந்து 9 வருஷங்கள் ஆகிறது. குழந்தை பாக்கியமே கிடையாது. கிறித்துவர்களிடமெல்லாம் இருவருமே பரிசோதித்துக் கொண்டார்கள். இருவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல என்று சொல்லிவிட்டார்கள். பிறகு பிரசனம் பார்க்கும்போது பூர்வீக சொத்து ஒன்று முடங்கி கிடக்கிறது. அதை நீங்க சரியாக பராமரிக்காம விட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னேன். அதற்கு அவர்கள் ஆமாம், யாருமே இல்ல, பூட்டி கிடக்கிறது, அங்க போய் தங்கிவிட்டு வந்தாலும் உடம்பு முடியாமல் போய்விடுகிறது என்று சொன்னார்கள். சரி, அதை எதுக்கு வச்சு கொண்டிருக்கிறீங்க, அதை இடித்து விட்டு புதுசா கட்ட ஆரம்பியுங்கள் என்று சொன்னேன். அதற்கு அவர்கள் அதை இடிக்கக்கூட முடியாமல் போய்விட்டது என்றார்கள். அப்பிறகு அவர்களுடைய நட்சத்திரம் வைத்து ஜாதகம் கணித்து தேதி குறித்து கொடுத்து அந்த நாளில் வேலையை தொடங்கினால் சரியாகிவிடும் என்று சொன்னேன். இந்த மாதிரியான இடங்களை இடித்துவிட்டு ஒரு 6 மாதம் சூரிய கதிர்கள் மழை எல்லாம் படும்படி விட்டுவிட வேண்டும். இப்படி விட்டுவிட்டால் அங்கிருக்கும் நெகட்டிவ் ஃபோர்ஸ் எல்லாம் விலகும். அந்த மண்ணுக்கும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதன் பிறகு அவர்கள் கட்ட ஆரம்பிப்பது நல்லது. ஆக மொத்தம் பராமரிக்கப்படாத வீடுகள், பாழடைந்த பங்களாக்கள் இவைகளெல்லாம் இருக்கக்கூடாது. அது இருந்தால் பாதிப்பு இருக்கும். குடும்பத்தில் 4 பிள்ளைகள் இருந்தால்